ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் டூக்கு ஜிகேக்கான syllabus wise test batch June இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதற்கான ஷெடியூல் தான் நம்ம நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதில் மொத்தம் முப்பது டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம் ஜிகேக்கு. ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம ரெண்டாக பிரித்து ரெண்டு ரெண்டு டெஸ்ட் வைப்போம். சயின்ஸ் மட்டும் உங்களுக்கு நாலு டெஸ்ட் வரும். ஃபிசிக்ஸ் ஒன்று, கெமிஸ்ட்ரி ஒன்று, பயாலஜி ரெண்டு. ஓகேங்களா? லாஸ்ட்டாக உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் முடிஞ்ச உடனே ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட்டை கம்பைன் பண்ணி ரிவிஷன் டெஸ்ட் போகும். அடுத்து லாஸ்ட்டாக மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் முப்பது டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு டெலிகிராமில் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் அனுப்புவோம். எயிட் தேர்ட்டிக்கு ஆன்சர் கீ கொடுப்போம். டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் டெஸ்ட்டு ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சிடணும். ஓகேங்களா? மேக்ஸிமம் டூ டேஸ் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே டைம் இல்லை. டைம் நீங்கள் வந்து டூ டேஸ்க்குள்ளே அட்டன் பண்ணி முடிச்சுட்டு மார்க் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இல்லை ரேங்க் லிஸ்ட் தேவையில்லைன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம், அது ப்ராப்ளம் கிடையாது. குரூப்லேயே தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும், நீங்கள் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ரேங்க் லிஸ்ட் தேவையில்லாதவங்க. ஓகேங்களா? GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா. அடுத்து நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். நம்மளுடைய கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆன்சர் கீ. ஓகேங்களா? அதாவது இதே மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் கீ ஹைலைட் பண்ணி வந்துடும். ஸோ உங்களுக்கு ஏபிசிடி அது மாதிரி இல்லாமல் கொஸ்டின் பேப்பரில் கீ ஹைலைட் பண்ணி வந்துடும். கொஸ்டின் பைலிங்குவலில் இருக்கும். கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப் தான். ஓகேங்களா? ஏற்கனவே நிறைய எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் கிளியர் பண்ணி நல்ல போஸ்டிங்கில் இருக்கவங்க தான் வந்து குரூப் டூ கிரேடில் இருக்கவங்க தான் கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குமோ அதே மாதிரி தான் குரூப் டூ எவ்வளோ ஜிகே எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரியே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கீ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பைலிங்கல் இருக்கும் கொஸ்டின் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும், டெஸ்ட்டு ஷெடியூலும் இருக்கும். ஓகேங்களா? டெஸ்ட்டு ஷெடியூல் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி ஒரு டெலிகிராம் குரூப் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டை பற்றின அப்டேட் எல்லாமே அந்த குரூப்பில் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் தான் உங்களை ஆட் பண்ணி அதில் தான் டெஸ்ட் கனெக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய குரூப் வந்து டெஸ்ட்டை பற்றின உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெடியூல் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் தான் அதில் அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் குரூப் இருக்குது, அதில் தான் டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட்டு கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். ஆன்சர் கீ பிடிஎஃபாக வந்துடும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ரேங்க் லிஸ்ட் இருக்குது. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்கனாலும் நீங்கள் ஷெடியூலில் இருக்கிற ஜிபே நம்பருக்கு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.